Hi friends, welcome to K.V channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, செவப்பு அவுலும் வேர்க்கடலையும் வச்சு வெல்லம் சேர்த்து நம்ம லட்டு மாதிரி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போல் நான் பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன், சிவப்பு அவுல். இது சிவப்பு அரிசியில் செய்கிறது தான் இந்த சிவப்பு அவுல். ரொம்ப உடம்புக்கும் சத்து இது. இது வந்து அவுலில் வந்து கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி இருத்துக்கலாம். ஊரெல்லாம் கூடாது அவுல், நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி டக்குன்னு ஒரு தண்ணி மட்டும் கொஞ்சம் கழுவி மேலோட்டம் இருத்துக்கலாம், அந்த அழுக்கெல்லாம் போகட்டும்னு. தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு இப்போ அடுப்பில் கடாயை வச்சு நம்ம வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுத்துக்கிட்டது அப்புறம் நம்ம அவுளையும் வறுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு வேர்க்கடலை. அதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். ஆறட்டும், நம்ம அதை தோலெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ அவல் எடுத்து போட்டு வறுத்துக்கலாம். அந்த ஈரப்பசை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். நல்லா வறுத்துட்டிங்கன்னா அப்புறம் அது லட்டு நம்மளுக்கு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா கடுக்கு கடுக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஈரப்பசை போனதும் எடுத்துடலாம். மிக்சியில் போட்டு நம்ம அதை அரைச்சிக்கலாம். வேர்க்கடலையெல்லாம் நம்ம நல்லா தோலை எடுத்துட்டு இது போல் உடச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு அரைக்க தான் போகிறோம், அதனால் தோலை மட்டும் நம்ம இது பண்ணி எடுத்துருவோம். அவல் பாருங்கள், ஈரப்பசை இல்லாமல் வறுபட்டுருச்சு. இது போதும். இப்போ வேர்க்கடலையும் அவலையும் நம்ம தனித்தனியாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். மாவாக இல்லை, இதை போல் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பொடிச்சிக்கலாம். இப்போ வெல்லத்தை நம்ம பாவு காசிக்கலாம், ஏன்னா மண் இருக்குன்றதுனால பாவு காசி வடிகட்டிக்கலாம் நம்ம. இது உடம்புக்கு ரொம்ப சத்து கூட. சிவப்பு அவலுன்றது இந்த சிவப்பரிசியிலேருந்து வர்றது தான். குழந்தைங்களுக்கும் நல்ல ஹெல்த்து தான் இது. வேர்க்கடலையும் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. வெல்லத்தை பாவு காய்ச்சிட்டாரு. இப்போ நல்லா நம்ம வடிகட்டிக்கலாம், மண் இல்லாமல். வடிகட்டிட்டு அதுலேயே நம்ம அரைச்சி வச்ச இந்த அவலையும் வேர்க்கடலையும் போட்டு கிளறிக்கலாம். இது நல்லா ஒன்றோட ஒன்று செட் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறி விட்டுக்கலாம். பிடிக்கிற பதத்துக்கு வரணும் நம்மளுக்கு. நல்லா அப்படி கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். போதும், இது ஆறுனதை நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ இது கரெக்டாக இருக்குது, ஆறிடுச்சு. இப்போ நான் உருண்டை பிடிக்கிறேன்.
இது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இது தினமும் ஒரு ரெண்டு ரெண்டு உருண்டை சாப்பிட்டுட்டு வரலாம். குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தி. இது சிவப்பு அவுலுன்றதுனால வேர்க்கடலையும் இருக்குது. கூட நீங்கள் வேணும்னா வேறு ஏதாவது நட்ஸ் வேணும்னா கூட போட்டுக்கலாம். செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் இது செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.